போர்க்களத்தில் குதிக்கும் ட்ரம்ப், வெளியான அதிரடி ரகசியங்கள். அடுத்து என்ன செய்ய இருக்கிறார் ட்ரம்ப் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். சர்வதேச அளவில் நாலா பக்கமும் போர் பதற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன், மற்றொரு பக்கம் இஸ்ரேல் காசா அப்படின்னு தொடர்ந்து போர் பதற்றங்கள் நிலவிக்கிட்டே தான் இருக்கு. இந்த நிலையில தான் அமெரிக்கா ஏமன் மீது போர் தொடுக்க இருக்கிறது. அதாவது ஏமன் மீது போர் தொடுக்கிறதுக்காக அமெரிக்கா ரகசிய போர் திட்டங்கள்ல தீட்டிருக்கிறாங்க. அந்த திட்டங்கள் ஊடகங்கள்ல கசிந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எவ்வாறு போர் ரகசியங்கள் எல்லாம் ஊடகங்களுக்கு பரவியது அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த மார்ச் 13ஆம் தேதி அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்தின் உயர்மட்ட அதிகாரிகள்லாம் யார் அப்படின்னு பார்க்கும்போது, உயர்மட்ட அதிகாரிகளான துணை அதிபர் JD வான்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ மற்றும் தேசிய புலனாய்வு இயக்குனர் துளசி கப்பாட் ஆகியோர் இந்த போர் குறித்து விவாதம் நடத்தியிருக்கிறாங்க. எதுல விவாதம் நடத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, சிக்னல்னு சொல்லக்கூடிய செய்தி திடல் செயலி மூலமா அவங்களுடைய கருத்துக்கள், இந்த போர் திட்டங்கள் குறித்த அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே மாறி மாறி ஒவ்வொருத்தரும் பகிர்ந்திருக்காங்க. இந்த மொத்த சாட்டுமே அட்லாண்டிக் பத்திரிகை தலைமை ஆசிரியரான ஜெஃப்ரி கோல்பர்க்கு எப்படியோ மாறி போயிருக்கு. அதுதான் இப்போ நிறைய ஊடகங்கள்ல ரொம்ப பேசு பொருளாகிட்டு இருக்கு. அவங்க அந்த டிஸ்கஷன்ல என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஏமன்ல ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக வரவிருக்கக்கூடிய ராணுவ தாக்குதல்கள் குறித்து விவாதித்ததா பேசப்படுது. சோ அடுத்து வர இருக்க ராணுவ தாக்குதல்கள் என்னென்ன, அடுத்து வேற எந்த முறைகள்ல தாக்குதல் நடத்தலாம், எப்படி அவங்கள அமைதிப்படுத்தலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போர் ரிலேட்டடா போர் சம்பந்தமான விவாதங்கள் நடந்திருக்கு. அந்த விவாதங்கள் தான் தற்போது ஊடகங்கள்ல நிறைய பரவி பேசப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த செயலில விவாதமிட்ட இந்த விவாதங்கள் எப்படி அவங்களுக்கு போனது அப்படின்றதையுமே தீவிரமா ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது மக்களிடத்திலும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா துணை அதிபர், வெளியுறவு அமைச்சர், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான அதிகாரிகள் பேசிட்டு இருக்கிறது அது எப்படி கரெக்டா ஊடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு போயிருக்கிறது. அவங்களுக்கே இந்த மாதிரி இருக்கும்போது அப்போ இந்த டிஜிட்டல் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.